மார்ச் முப்பது, அதாவது வரலாற்றில் இந்த நாள் வந்து ஒரு முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. ஏன்னு சொன்னால், ரவுலட் சட்டம் அப்படிங்கிறத பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வருது. அந்த சட்டத்துக்கு எதிராக காந்தியடிகள் அவர்கள் இந்த தேதியில் மார்ச் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மார்ச் முப்பது இந்த தேதியில் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சட்டத்துக்கு எதிரான போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூணு இந்த தேதியில் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் அப்படிங்கிற இடத்துல ரவுலட் சட்டத்தை எதிர்த்து நமது போராட்டக்காரர்கள் போராடுறாங்க. அந்த சூழலை பயன்படுத்தி ஜெனரல் ஓ டயர் அப்படிங்கிறவர் அந்த ஜாலியன் வாலாபாக் அமிர்தசரஸில் ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கக்கூடிய இடத்துல மிகப்பெரிய படுகொலை ஒன்றை நிகழ்த்துறாரு. அதாவது நானூறு பேருக்கு பக்கம் அந்த கூட்டத்தில் இருந்தவங்க கொல்லப்படுறாங்க. அதுவும் துப்பாக்கியால் நேரடியாக சுடப்பட்டு கொல்லப்படுறாங்க. ஆயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்டோர் பலத்த படுகாயம் அடைகிறாங்க. இதை எந்த சூழலில் நடக்குதுன்னு சொன்னால், ஒரு இருபது முப்பது அடி உயர காம்பவுண்டுக்குள்ளார இவ்வளவு பேரையும் அடைக்கப்பட்டு துப்பாக்கி சூடு நிகழ்த்தி கொலை செய்கிறாங்க. ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்களும் ஒருவர் மீது ஒருவர் ஏறி இடிபாடுகளில் சிக்கி மிதிப்பட்டு துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையாகி உயிருக்கு பயந்து படுகாயமடைந்து இந்த மாதிரியான கடுமையான போர் சூழல்களை கொடுமைகளை அனுபவித்து பாதிப்புக்குள்ளாகிறாங்க, மரணம் அடைகிறாங்க. இந்த சட்டத்தினுடைய தீவிரத்தை உணர்ந்த தலைவர்கள், அதில் முகமது அலி ஜின்னா அவர்கள் தனது சட்டமன்ற பேரவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்கிறாரு. தேசிய கீதத்தை எழுதிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தன்னுடைய நைட்ஹுட் அப்படிங்கிற ஆங்கிலேயர் வழங்கிய பட்டத்தை நிராகரிக்கிறாரு. இந்த இங்கே இந்த போராட்டம் இந்த மாதிரியான பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. அதனால் இந்த சட்டத்தை பின்வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திரும்ப பெறுறாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.